அம்பானி அதானி என்றால் கெட்ட வார்த்தை போல பேசிய ராகுல் எங்கே? விளாசும் annamalai. நம்ம எதிர்கட்சிகள் எல்லாம் எந்த மாதிரி ஒரு மனநிலையை உருவாக்கி வச்சிருக்காங்க தெரியுமா? எவனும் உருப்படக்கூடாது, எவனும் முன்னேறிடவும் கூடாது, எவனும் நாலு காசு கண்டிப்பா சம்பாதிக்க கூடாது. அப்படி தப்பி தவறி எவனாவது சம்பாதித்து விட்டால் அவன் மீது பொறாமை கொண்டு மற்றவர்களை எல்லாம் அவர்கள் மீது வயிற்றெரிச்சல் பட வைக்கணும். இவர்களை பொறுத்த வரைக்கும் robert vadra, கலாநிதி மாறன் போன்றவர்கள் எல்லாம் தொழில் அதிபர்களே கிடையாது. அம்பானியும் அதானியும் மட்டும்தான் தொழிலதிபர்கள். எதற்கெடுத்தாலும் அம்பானி அதானி என்று நரம்பு புடைக்க பேசிவிட்டால் இவர்கள் சொல்வதுதான் சரி என்று மக்களை ஏமாற்றிவிடலாம் என்ற கணக்கை போட்டிருந்தாங்க. இவர்கள் இஷ்டத்துக்கு பேசிக் கொண்டிருந்ததை தன்னுடைய நெத்தியடி கேள்வி மூலம் திணறடித்திருக்கிறார் annamalai. தேர்தல் இல்லாத சமயங்களில் அம்பானி அதானி என்றால் ஏதோ கெட்ட வார்த்தை போல பில்டப் விட்டு கொண்டிருந்த congress உம் rahul gandhiயும் இப்போது தேர்தல் நடக்கும் சமயத்தில் அவர்களை பற்றிய எந்த ஒரு குற்றச்சாட்டும் வைக்காதது ஏன் என்று கேட்டிருக்கிறார் annamalai. மோடியும் இதே போன்ற ஒரு கருத்தை காரசாரமாக பிரச்சாரங்களில் முன்வைத்திருக்கிறார். இப்போது அம்பானியை பற்றியும் அதானியை பற்றியும் congress பேசாமல் இருப்பதற்கு காரணம் என்ன? நாங்கள் அம்பானியிடமும் அதானியிடமும் பணம் வாங்குகிறோம் என்று நீங்கள் குற்றச்சாட்டு வைப்பது போல நீங்களும் அவர்களிடமிருந்து மூட்டை மூட்டையாக பணம் வாங்கிவிட்டீர்களா என்ன என்று மோடி நக்கலாக congress ஐ நொறுக்கி இருக்கிறார். நாம் ஏற்கனவே சொன்னது போல robert vadra, கலாநிதி மாறன் போன்றவர்களை பற்றி இவர்கள் ஏன் பேசுவது கிடையாது? அம்பானிக்கு எந்த விதத்திலும் சளைத்தவர் ஆகிவிட்டார் கருணாநிதியின் திமுக குடும்ப உறுப்பினர். ஒரு விமான சேவை நிறுவனம், ஏகப்பட்ட டிவி சேனல்கள், IPL team என்று இவர்கள் நுழையாத தொழில்துறையே இல்லை என்னும் அளவுக்கு வியாபித்திருக்காங்க. ஒரு தொழில் அதிபரால் இந்தியாவின் கட்டமைப்பு உயர்கிறதா, அவர்களால் வேலை வாய்ப்பு பெருகுகிறதா என்பதை தான் பார்க்க வேண்டுமே ஒழிய சும்மா எதற்கெடுத்தாலும் தொழிலதிபர்களை பார்த்து வயிற்றெரிச்சல் பட்டு கொண்டிருந்தால் வேலைக்காகாது. இந்தியா ஏகப்பட்ட தொழிலதிபர்களை உருவாக்க வேண்டுமே தவிர இருக்கும் தொழிலதிபர்களை பொறாமை குணத்தில் அழிக்கலாம் என்று நினைப்பது இந்தியாவை என்றுமே முன்னேற்றாது. இனி அம்பானி அதானி பற்றி ஏதாவது பேசுவாரா ராகுல்?